அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்முடைய அரசியல் விமர்சகர் திருமலைக்குமார் இருக்கிறார். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற நாடாளுமன்ற தொகுதி விருதுநகர். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க ஐயா, நலமா இருக்கிறேன்.
விருதுநகர் தொகுதி நிலவரம் குறித்த தகவலை பதிவு செய்யுங்க.
அனைத்து தமிழர் குடி உறவுகளுக்கு வணக்கம். விருதுநகர் மக்களவை தொகுதியை பொறுத்தவரை ஒரு பிரபலமான தொகுதி. ஏனென்றால் இந்த தொகுதியிலிருந்து தான் காங்கிரசினுடைய திரு காமராஜ் அவர்கள் வேட்பாளராக முதலமைச்சராக இருந்த தொகுதி, தேர்வு செய்யப்பட்ட தொகுதி.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அடிகோலிய தேர்தல் தொகுதியாக கூட இதை கவனிக்கலாம், உற்று நோக்கலாம்.
கண்டிப்பா.
அதன் அடிப்படையில் இந்த தொகுதியில சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா குட்டி ஜப்பான் என்று அழைக்கக்கூடிய சிவகாசி உள்ளது, பட்டாசு தொழிற்சாலை, ஏராளமான விவசாயம் சார்ந்த பொருட்கள் நிறைய இந்த தொகுதியில் உற்பத்தி ஆகின்றன.
கண்டிப்பா.
அருப்புக்கோட்டை முதல் ராஜபாளையம் வரை இந்த தொகுதி விரிந்து உள்ளது. இது மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதி. 2 சட்டமன்றங்கள் வந்து மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதி, 4 சட்டமன்ற தொகுதி விருதுநகர் மாவட்டத்துக்கு உட்பட்ட தொகுதி.
சரி. ஓஹோ.
ரைட்டுங்களா?
என்னென்ன சட்டமன்ற தொகுதி?
இந்த விருதுநகருக்கு உட்பட்ட தொகுதிகள் வந்து சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை. மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதி திருப்பரங்குன்றம், திருமங்கலம். ரைட்டுங்களா? இந்த மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய விருதுநகர் மக்கள் தொகையினுடைய மொத்த வாக்காளர்கள் 14,96,000 வாக்குகள் இந்த தொகுதியில் உள்ளன. இதில் சாதி ரீதியாக எவ்வளவு வாக்குகள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜா எல்லா சாதிகள்லையும் பெரும்பான்மையாக இல்லாமல் 20% கீழே தான் இந்த சமூகங்கள் வந்து உள்ளன. குறிப்பாக முதல் இடத்தில் முக்குலத்தோர் சமூகம் வாக்குகள் இந்த தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கின்றன.
ஓஹோ.
ஆமா, குறிப்பாக முக்குலத்தோர் சமூக வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் வாக்குகள் இந்த தொகுதியில் உள்ளன.
ஓஹோ.
அதுல குறிப்பாக பிறன்மலை கள்ளர்கள், அதாவது முக்குலத்தோர்களே 3 வகை உள்ளதுல்ல, அதுல பிறன்மலை கள்ளர்கள் வந்து குறிப்பாக திருமங்கலம், திருப்பரங்குன்றம் போன்ற பகுதிகளிலும், சாத்தூர் போன்ற பகுதிகளில் வந்து மறவர் சமூக வாக்குகளும், விருதுநகர் போன்ற பகுதிகளில் வந்து அகமுடையார் சமூகமும், முக்குலத்தோர் சமூக வாக்குகள் ஒரு 3 லட்சம் வாக்குகள் உள்ளன.
ஆமா ஆமா. ம். ம். சரி. ம்.
அதற்கு அடுத்தபடியாக தெலுங்கு சமூக வாக்குகள், முக்குலத்தோருக்கு அடுத்து தெலுங்கு சமூக வாக்குகள், ஒட்டுமொத்த தெலுங்கு சமூக வாக்குகள் குறிப்பாக கம்மவர் நாயுடு, ராஜகம்பள நாயக்கர், கௌரா நாயுடு, பலிஜா நாயுடு, ரெட்டியார்கள், தெலுங்கு செட்டியார்கள், தெலுங்கு சக்கிலியர்கள், இவர்களெல்லாம் ஒட்டுமொத்த தெலுங்கர்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் வாக்குகள் உள்ளன.
ம். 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 சரி. ஓஹோ.
ஆமா, அதே போல ஷெட்யூல் கேஸ்ட் பட்டியல் சாதிகளினுடைய வாக்கு சதவீதம் வந்து கிட்டத்தட்ட 20 to 21 வாக்கு சதவீதம் உள்ளன.
ஆ. ஆ.
ஆவரேஜாக ஒரு 3 லட்சம் வாக்குகள் வந்து ஷெட்யூல் காஸ்ட் வாக்குகள் உள்ளன.
சரி.
இந்த 3 ஷெட்யூல் காஸ்ட்ல பார்த்தீங்கன்னா தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒரு 1,70,000 வாக்குகள் உள்ளன.
ஓ! ம்.
பறையர் வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் வாக்குகளும், அருந்ததியர்கள் வாக்குகள் ஒரு 30,000 வாக்குகளும் இந்த தொகுதியில் உள்ளன.
ம். ஓஹோ!
ஆமா, அதற்கு அடுத்தபடியாக ஒரு சராசரியாக ஒரு 40,000 to 70,000 வாக்குகள் எண்ணிக்கை கொண்ட தேவாங்கர் சமூகம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60,000 வாக்குகள் உள்ளன.
ம். ஓஹோ!
ஆசாரிகள் ஒரு 50,000 வாக்குகள் உள்ளன.
ஆ, ஆ.
ஆமா, முத்தரையர் என்று அழைக்கக்கூடிய வளையர்கள் இந்த பகுதிகளில், இந்த காரியாபட்டி, அருப்புக்கோட்டை பகுதிகளில் வந்து கொஞ்சம் பெரும்பான்மையாக வசிக்கின்றனர். அவர்களுடைய வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு 70,000 வாக்குகள் இருக்கும்.
ம், ம், ம்.
பிள்ளைமார் சமூக வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு 50,000 வாக்குகள் இருக்கும்.
ஓஹோ!
ஆமா, போத்தீஸ் நிறுவன அதிபர் அவர்களுடைய சமூகம் சார்ந்த சாலியர் சமூகம், அதாவது நெசவாளர்கள் சமூகம் கிட்டத்தட்ட ஒரு 30,000 வாக்குகள் உள்ளன.
ம். சரி.
யாதவர்கள் வாக்குகள் ஒரு 50,000 வாக்குகள் உள்ளன.
ம்.
இதுபோக சிறுபான்மையினர் வாக்குகள், கிறிஸ்டின் இஸ்லாமிய வாக்குகள் ஆவரேஜாக கிட்டத்தட்ட ஒரு 40,000 வாக்குகள் உள்ளன.
ஆ.
இதெல்லாம் தாண்டி நாடார் சமூகத்தினுடைய வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு 1,50,000 வாக்குகள் உள்ளன. இதுதான் இந்த டோட்டல் ஜாகிரபி, அதாவது வாக்காளர்களுடைய ஜாகிரபி, ஜாதி ரீதியான ஜாகிரபி, ரைட்டுங்களா?
ஓ! சரி, சரி.
இதுதான் வந்து விருதுநகர் மக்களவை தேர்தலில் தீர்மானிக்கக்கூடிய ஓட்டுகள், இப்போ சாதிகளினுடைய ஓட்டுகள்.
ஓஹோ! ம், ம், ம்.
இப்போ நம்ம அடுத்து நம்ம 2019 2021 தேர்தலை நம்ம வந்து கண்டிப்பாக அதை உற்று நோக்க வேண்டும்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு கடந்த தேர்தல்களுடைய அடுத்த பரிணாமம் தான் அடுத்தடுத்த தேர்தல்கள் இருக்கும். அது வாக்கு வங்கியாகட்டும்,
ம், ம். ம்.
அரசியல் பயணங்களாகட்டும். அதன் அடிப்படையில் 2019 தேர்தலில் மக்களவையில் வந்து சுமார் 4,70,000 வாக்குகளை பெற்று திரு மாணிக்க தாகூர் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய சேர்ந்த மாணிக்க தாகூர் அவர்கள் வந்து வெற்றி பெற்றார்.
ம். ம். சரி.
அவரை எதிர்த்து போட்டியிட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வேட்பாளர் திரு அழகர்சாமி அவர்கள் வந்து 3,16,000 வாக்குகள் பெற்று தோல்வியை தழுவினார்.
ம். ம், ம். சரி.
கிட்டத்தட்ட வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றார்.
ஓஹோ!
யாரு? மாணிக்க தாகூர்.
ஆ, ஆ, ஆ.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு 1,07,000 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்யம் ஒரு 57,000 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வந்து 53,000 வாக்குகளையும் கடந்த 2019 தேர்தலிலே பெற்றுள்ளனர்.
ம். சரி, சரி.
2021 தேர்தலில் 6 சட்டமன்றங்களை உள்ளடக்கி டிஎம்கே, ஏடிஎம்கே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் அடிப்படையில் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டிஎம்கே வந்து 4,78,000 வாக்குகள் வாங்கியுள்ளது.
ம். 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 சரி.
அதாவது 2019 தேர்தலுடைய வாக்கு வங்கிகளை 2021 தேர்தலையும் தக்க வைத்துக் கொண்டுள்ளது.
அப்படியே தக்க வச்சிருக்கு.
ஆமா, ஏன்னா ஆமா, திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து அதே நிலைப்பாடு தான்.
பெரிய மாற்றமெல்லாம் இல்ல.
அந்த கூட்டணியில
ம்,
விரிசல் இல்லை, உடைவு இல்லை. அதே மாதிரி 2021 ஏடிஎம்கேல பாத்தீங்கன்னா புதிய தமிழகம் மட்டும்தான் தனிச்சு போட்டியிட்டது, மற்ற எல்லாமே கூட்டணியில தான் இருந்தாங்க.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
ரைட்டுங்களா? ஏடிஎம்கே வந்து 4,32,000 வாக்குகளை பெற்றுள்ளது.
ஓ!
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் வாக்குகள் வந்து இங்கு கூடியிருக்கு.
ஆ, ஆ, ஆ.
2021 தேர்தல் 2019க்கும் 2021க்கும் 1 லட்சம் தேர்தல் 1 லட்சம் வாக்குகள் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அங்கீகாரம் ஆயிருக்கு. சரி.
அதே மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து ஒரு 30,000 வாக்குகள் வந்து டவுன் ஆயிருக்கு.
ஓஹோ!
ஆமா, 2019 1,07,000 ஓட்டும், 2021 வந்து 73,000 ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம். சரி, சரி.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா 2019 53,000 வாக்குகளும் 2021 94,000 வாக்குகளும் டபுள் ஆயிருக்கு.
ம். ஓஹோ! ஓ!
ஸோ இதனுடைய வாக்கு வங்கி வந்து டபுள் ஆயிருக்கு.
ஆ.
ரைட்டுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இந்த சமயம் 2024 பொதுவாக இந்த தொகுதியில பொறுத்தளவு அதிமுகவுக்கு தான் கொஞ்சம் வலுவா இருக்கும்.
ம். ம். ம், ம். ஏன்னா நெருக்கமான வாக்குகள் போன வாட்டி வாங்கியிருந்திருக்காங்க.
அது அரசியல் நிலைப்பாடு, தேர்தல் நிலைப்பாடு, நெருக்கமான வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம். 2வது புதிய தமிழகம் கட்சியும் இப்போ வந்து கூட்டணியில இருக்குது.
இந்த இதுல 2019 தான் கூட்டணி இருந்தது, 2021 தனிச்சு தான் போட்டிக்கிட்டாங்க.
ஆமா. இப்போ 24ல இருக்கு இல்லையா?
ஆமா, 24ல புதிய தமிழகத்துக்கு கூட்டணி இருக்கு. புதிய தமிழகத்துக்கு என்று ஒரு என்ன சொன்னா ஒரு கட்டமைக்கப்பட்ட வாக்கு வங்கி இல்லை.
ஆ, ஆ.
அதாவது கிளை செயலாளர்கள், பொருளாளர்கள் போட்டு ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்கும். எப்படி ஏடிஎம்கே டிஎம்கே கிராம லெவலில் கட்டமைப்பு வச்சிருக்காங்க, அந்த கட்டமைப்பான ஓட்டு வங்கி இல்லை.
ம், ம். ம், ம், ம்.
ஆமா, இந்த இதுல தொகுதி போல திருப்பரங்குன்றத்துல வந்து ராஜன் செல்லப்பா, திருமங்கலத்துல வந்து RP Udhayakumar, இந்த ஸ்டார் கேண்டிடேட்லாம் இருக்காங்க.
ம்.
அருப்புக்கோட்டைனா KKSSR, அந்த ஸ்டார் கேண்டிடேட் சொல்லுவாங்கல்ல, அந்த கேண்டிடேட்லாம் நம்ம இந்த தொகுதியில வந்து இருக்கிறாங்க, தீர்மானிக்கக்கூடியவர்கள்.
சரி. ம், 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 ம். தீர்மானிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ம், ம்.
2024 நாடாளுமன்ற மக்களவை தொகுதி வேட்பாளர் தொகுதியை பொறுத்தளவு இங்க என்னுடைய கணிப்புப்படி
ம். ம்.
திரு மாணிக்க தாகூர் அவர்கள் கிட்டத்தட்ட 4,40,000 வாக்குகளை பெறுவார்.
ம். சரி.
வாக்கு சதவீதம் வந்து பெருசா ஒன்றும் அதிகரிக்காது,
சரி. அந்த ஏற்கனவே வாங்கிற வாக்க வந்து தக்க வச்சுக்கிருவாங்கன்றீங்க.
தக்க வச்சுக்கிருவாங்க, அதோட கம்மியா தான் தக்க வைப்பாரு.
சரி, சரி.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சாதி ரீதியான வாக்குகள் வந்து இங்க உடையுது.
ம். எந்த வகையில உடையுது?
ஆமா, சாதி ரீதியான வாக்குகள் வந்து உடையுது. ஏன்னா முக்குலத்தோர் வாக்குகள் வந்து 3 லட்சம் ஓட்டுகள் இருக்கிறது.
ம். ஆ.
தற்போது தினகரன், OPS போன்ற தலைவர்கள் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பதனால இந்த வாக்குகள், அதாவது திரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வாங்கின ஓட்டுகளை வந்து மூன்றா பிரியும்.
ஆமா, ஆமா. ஆ. சரி.
ரைட்டுங்களா?
ம்.
அப்போது அதனுடைய சாதியினுடைய ஓட்டு வங்கி வந்து கம்மியாகும். அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் 1,70,000 வாக்குகளும் வந்து சிதையும்.
ஓஹோ!
அது கடந்த தேர்தலில் திமுக இருந்தது, இந்த தேர்தலில் அது வந்து சிதையும்.
ம்.
தெலுங்கு சமூக மக்கள் வாக்கு வந்து வந்து கண்டிப்பாக நிச்சயமாக காங்கிரசுக்கு வராது.
ம்,
காங்கிரஸ் வேட்பாளருக்கு வராது. ஆனால் இங்கே பெரும்பான்மையாக தீர்மானிக்கக்கூடிய திமுகவினுடைய வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளர் சமூக வாக்குகள், பறையர் சமூக வாக்குகள், அருந்ததியர் சமூக வாக்குகள், அது போக ராஜன் கண்ணப்பன் இருக்கிறதுனால யாதவ சமூக வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள், நாடார் வாக்குகளும் இங்கே வந்து பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆமா, ஏன்னா நடிகர் ராதிகா சரத்குமார் வந்து வேட்பாளரை போட்டிடுறாங்க. ஆமா, அதே மாதிரி தெலுங்கு சமூகத்துல இருந்து ஏன் பிரியாது அப்படின்னா வேட்பாளர் வந்து தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர், அதாவது விஜயகாந்தனுடைய மகன்.
ஆமா ஆமா, நிச்சயமா.
அதனுடைய ஓட்டு வங்கி வந்து கண்டிப்பா குறையாது. அதுல வந்து ரெட்டியாருடைய வாக்குகள் கூடுமான வரை காங்கிரஸ் தான் விழும். ஏன்னா KKSSR இருக்கிறதுனால அவர் சார்ந்த தொகுதிகள் வந்து கண்டிப்பாக விழும். இதுதான் உங்க கள நிலவரம்.
சரி,
வெற்றி வாய்ப்புகளை நம்ம கணிப்பு செய்தோம் என்றால் காங்கிரஸ் கட்சி INC திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் 4,40,000 வாக்குகளையும், தேசிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் விஜயகாந்தனுடைய மகன் திரு விஜய் பிரபாகரன் வந்து கிட்டத்தட்ட 3,70,000 வாக்குகளை பெறுவார்.
இரண்டாவது இடம் வருவான்றீங்களா?
இரண்டாவது இடம் வருவார்.
அந்த அளவுக்கு இருக்கு அவருக்கு செல்வாக்கு அங்க.
அதான் கட்சி ஓட்டு இருக்குல்ல, ஏடிஎம்கே கட்சி ஓட்டு இருக்குல்ல. இப்போ ஏடிஎம் கட்சி ஓட்டு 4 லட்சம் ஓட்டு ஸ்டாண்டர்டா இருக்குல்ல.
நிச்சயமா.
ஆவரேஜ் 2019 ஒரு 3,13,000 வாக்குகளும், 2021 4 லட்சம் ஓட்டு வரும்போது அந்த ஓட் பேங்க் வந்து அப்படியே சரியா முழும்போது ஒரு 3 லட்சத்தி தேமுதிக ஓட்டுகள், அதாவது சொல்லுங்க, அந்த தெலுங்கர்களுடைய வாக்குகள் வந்து கணிசமா இருக்கிறதுனால ஆமா அது விழும்.
நெருக்கமா வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாவது தேமுதிக ஓட்டுகளும் கூட இருக்கு. இருக்கு. சரி.
மூன்றாவதாக திரு ராதிகா சரத்குமார் அவருடைய வாக்கு வங்கி கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் வாக்குகள் வருவதற்காக எதிர்பார்க்கப்படுகிறது.
இல்ல, ரொம்ப கவனிக்கப்பட்ட ஒரு வேட்பாளரா இருந்தாங்களே அது ராதிகா.
அவங்க கவனிக்கப்பட வேண்டியதாங்க. எல்லாருமே நடிகர் நடிகைகளை வந்து எல்லாரும் பார்க்கக்கூடியவங்க தானே.
ஓட்டா மாறாதுன்றீங்களா?
ஆமா, போட்டா எப்படி மாறும்?
ரெண்டாவது பிஜேபிக்காக தன்னுடைய கட்சியவே வந்து விட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருக்கு நாடார் சமூகத்திலிருந்து ஒரு 30% வாக்குகளும், முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து ஒரு 20% வாக்குகளும் போகும்.
சரி.
அதாவது இவங்க ஒரு 1.5 லட்சம் ஓட்டு வாங்கினாங்கன்னா இதை டிவைட் பண்ணி உள்ள அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த இந்த சாதிகள் இப்படி போட்டுருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
இல்ல, இது இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒரு பகிரத முயற்சி வந்து சரத்குமார் எடுத்திருக்காரு. ஏன்னா வந்து கட்சியவே வந்து பிஜேபி கிட்ட விட்டுட்டு தான் ஒரு வேட்பாளரா வந்திருக்காங்க.
ஆமா, கட்சியில 1 லட்சம் தொண்டர் வச்சிருந்தாரு.
அதுக்கான பலன் கிடைக்காதுன்றீங்களா நீங்க?
இல்ல, கட்சியில 1 லட்சம் தொண்டர் வச்சிருந்த மாதிரி சொல்லிருக்கீங்க. அவரும் வீட்டம்மா தானே கட்சி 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 பொறுப்பாளராக இருந்தாங்க.
சரி.
அந்த கட்சியில தான் 1 லட்சம் தொண்டர் வச்சு 10 எம்எல்ஏ வச்சிருந்த மாதிரி சொல்றீங்க.
இருந்தாலும் ஒரு சரத்குமார்ன்ற ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, ஒரு நடிகர்ன்ற ஒரு இமேஜ்.
நடிகர் நடிகை எல்லாம் இப்பெல்லாம் யாரும் மதிக்கிறது இல்லைங்க.
கருத்தியல் ரீதியா வரணும். கருத்தியல் ரீதியா கருத்தியல் தான் இங்க பேசும். எந்த நடிகர் நடிகை வந்தாலும் கருத்தியல் தான் பேசும். எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாம் இன்னைக்கு நிலைச்சு நின்றாங்கன்னா அவங்க கருத்தியல் பேசினாங்க, திராவிட இயக்க சித்தாந்தங்களை பேசினாங்க. அவங்க சித்தாந்தத்தை மாறி எங்கேயும் பேசலையே. எந்த தேர்தலையும் பெரியாரையும் அம்பேத்கரையும் தானே பிடிச்சு பேசினாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
பிரச்சாரம் போது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரைட்டுங்களா? நாங்க இந்த படம் நடிச்சிருக்கோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடணும்னு யாரும் கேட்கலையே. அதாவது சித்தாந்தம் தான் இங்க பேசும்.
நிச்சயமா நிச்சயமா.
அது போக நாம் தமிழர் கட்சி 60,000 வாக்குகளை பெறுவதாக கணிக்கிறது.
நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே சென்ற முறையே நிறைய வாக்குகள் பெற்றிருக்காங்களே.
ஆமா, 50,000 வாக்குகளை பெற்றிருந்தது 2019.
சரி.
2021 வந்து வாக்கு சதவீதம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அங்குள்ள தேர்தல் நிலம்
இப்போ வாக்கு குறையுமா நாம் தமிழருக்கு?
குறையும். புது சின்னம் என்ற காரணத்தினால வந்து அந்த தொகுதியில வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல, எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு இல்லையா? நாம் தமிழருக்கு வந்து இப்ப நோட்டாவுக்கு போடுற ஓட்டு கூட வந்து நாம் தமிழருக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்குது. நாம் தமிழருக்கு தான் எப்படியாவது போடணும் அப்படின்றது குடும்பத்துல ஒருத்தர் வந்து தீர்மானிக்கிறதா வந்து சொல்றாங்க. நீங்க குறையும் சொல்றீங்களா எந்த வகையில?
இல்ல, குறைன்னு சொல்ல, 2019 என்ன ஓட்டு வாங்குவாங்களோ அந்த ஓட்டு இங்க கண்டினியூ ஆகும்னு தான் சொல்ல வரேன். 2021 தக்க வச்சுக்கிருவாங்க.
அந்த ஓட்டை தக்க வச்சுக்கிருவாங்கன்றீங்க.
ஆமா,
நிச்சயமா. இப்ப இதுதான் தொகுதி நிலவரம் இல்லையா?
இது வந்து அதான் தொகுதி நிலவரம். அதிமுகவுக்கும் திமுக கூட்டணியில காங்கிரசும் தான் கடும் போட்டியாக இருக்கும்.
ஆனா வந்து நெருக்கடியான போட்டி இருக்கும்.
ஆனா மாணிக்க தாகூர் மீது எந்தவித விமர்சனமும் இதுவரை மக்கள் சார்பாக எதுவும் வைக்கவில்லை. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் அங்க போட்டி.
அங்க போட்டியே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான்.
ஆனா வந்து நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கு. இதுல அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் என்ன இருக்கு அப்படின்னா வேட்பாளர் விளைவானால் வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா வந்து விஜயகாந்த் அவர்கள் மறைவு வந்து அவருடைய மகனுக்கு வந்து ஒரு அனுதாப அலையை உருவாக்கலாம் இல்லையா?
அனுதாப அலையை உருவாக்குறதுக்கான அதான் சொல்றேன்ல, போட்டி நெருக்கமா இருக்கும். ஒரு கடந்த முறை 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசம் வச்சாரு. இந்த முறை வந்து மாணிக்க தாகூர் வந்து ஓட்டு வித்தியாசம் வந்து கம்மியாகும்னு சொல்லுவாரு. அப்பனா ஒரு போட்டி தானே. ஒரு 30,000 to 40,000 ஓட்டு வித்தியாசம் வெற்றி தோல்வி வரும்பொழுது அது வந்து கடுமையான போட்டி தானே.
நிச்சயம் நிச்சயமா. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கடுமையான நெருக்கடியான ஒரு போட்டி இருக்கும் அப்படின்றதா இப்போ நிலவரம்.
போட்டி வந்து நிச்சயமாக விருதுநகர் மக்களவையில் இருக்கும்.
நன்றிங்க, பல்வேறு தகவல் கலந்துட்டீங்க. நன்றிங்க.
நன்றி.